ஸலாத்து அஹ்லில் அதார், உதுருடையவர்களுடைய தொழுகை அப்படின்னு சொன்னா காரணம் உள்ளவர்கள் தொழுகையில சலுகை பெறுவதற்கான சில காரணமுடையவர்கள் இருக்கிறாங்க. அந்த காரணமுடையவர்கள் அவங்களுடைய தொழுகை எப்படி அமைச்சுக்கணும்? பொதுவாக நம்ம அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம்தான், தொழுகையில சலுகை, தொழுகையில சலுகை உண்டு, தொழாமல் இருப்பதற்கு சலுகை இல்லை. சரியா? தொழாமல் இருப்பதற்கு யாருக்கா சலுகை உண்டா? அப்படி இருக்கணும்னு சொன்னா அவர் யாரா இருக்கணும்? ஒண்ணு மனநிலை பாதிக்கப்பட்டவரா இருக்கணும், இல்லையா? சிறு பிள்ளைகள் சிறுவர்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா முதியவர்களுக்கெல்லாம் தொழுகணுமே, யாரா இருந்தாலும் தொழுகணும். அவரு ஒண்ணு பைத்தியம், மனநிலை தெளிவில்லாதவர்கள். ரெண்டாவது அதான் பருவமடைய சிறுவர்கள், குழந்தைகள். மூணாவது ஹைலி நிஃபாசுடைய பெண்கள். இவங்க மூணு பேருக்கு தான் என்னது தொழுகவே வேண்டாம் என்கிற சலுகை, தொழுகிறனாலும் பரவாயில்லை என்கிற சலுகையா இருக்குதான் இந்த மூணு நபருக்கு தான். மற்றவர்கள் இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, முதியவரா இருக்கிறாரு, நோயாளியா இருக்கிறாரு, அவங்களுக்குள்ள தொழுகையை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்ப அவங்களும் தொழுதாகணும். அவங்களுக்கு தொழுகையில சில சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சலுகை? அவங்க என்ன செய்யலாம்? நின்று தொழ முடியாது, அப்ப உட்கார்ந்து தொழுங்க. உட்கார முடியாது, படுத்து தொழுங்க. அதுக்கு படுக்கவும் முடியல, ஒரு கழித்து படுக்க முடியல, நேரம் மல்லாந்து படுத்துருக்கிறோம், எப்படி உங்களுக்கு முடியுதோ அப்படி தொழுங்க. சரிங்களா? அப்ப அப்படி உள்ள சலுகைகள். அதே மாதிரி உதுவை பேண முடியல, உது செய்ய முடியல, உது இல்லாமலே இருக்கிற அப்படின்னு பல காரணங்கள் இருக்கும். அப்ப அது போன்ற காரணமுடையவர்கள், அந்த காரணத்திற்காக வேண்டி அவர்களுக்கு தொழுகையில் என்ன சலுகை தரப்படுகிறது, அந்த சலுகை அவங்க எப்படி எடுத்துக்கொண்டு தொழ வேண்டும் என்பது பற்றி தான் என்ன செய்றோம், இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதன் அடிப்படையில இந்த சலுகைக்குரியவர்கள் யாருன்னு சொன்னா, முதலாவது நோயாளிகள். முதலாவது யாரு? நோயாளிகள். சரிங்களா? இரண்டாவது பயணிகள், பயணத்தில் இருக்கிறவங்க. மூன்றாவது அச்ச நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பயந்து இருக்கக்கூடியவங்க, பயம் பயம் அச்சத்தில் இருப்பவர்கள். சரிங்களா? போர்க்கால சூழல் அது போன்ற அச்சத்தில் இருக்கக்கூடியவங்க, பயத்தில் இருக்கிறவங்க. சரிங்களா? இந்த மூணு கேட்டகரிக்குன்னு இருக்கு சலுகை இருக்கு. இந்த மூன்றுல எந்த பிரிவினர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன இருக்கு? சலுகை இருக்கிறது. சரிங்களா? அவங்க என்ன சலுகை அப்படின்னு சொன்னா, அவங்க தொழுதாகணும். தொழுகை விடுறதுக்கு அவங்களுக்கு சலுகை இல்லை, தொழுகையில் அவர்களுக்கு சலுகை.
எப்படி மற்றவர்கள் அந்த ஃபர்லான தொழுகையை தொழுகிறார்களோ அது போன்று அவர்கள் தொழ தேவையில்லை. அதற்கு மாற்றமான ஒரு வழியில அவர்கள் தொழுது கொள்ள வேண்டும். ஏனென்றால் பொதுவா மார்க்கத்துடைய அடிப்படை என்னன்னு சொன்னா, மார்க்கம் எப்போதுமே நமக்கு என்ன செய்யுது? இலகுவை நாடுகிற ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்தில் என்ன கிடையாது? கஷ்டம் சிரமம் என்பது கிடையாது. ஏன்னா இந்த தீன், இந்த மார்க்கம் படைத்தவனால் அருளப்பட்டிருக்கிற மார்க்கம். அப்ப படைத்தவனுக்கு என்ன தெரியும்? படைப்புகளுடைய, படைக்கப்பட்டவருடைய பலவீனம் தெரியும். அப்ப அதற்கேற்பதான் என்ன செய்யப்படும்? சட்டங்கள் சொல்லுவோம், வழிகாட்டுதல் அதற்கு அடிப்படையில தான் இருக்கும். அப்ப அந்த விதத்துல அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? இந்த தீன்ல சிரமம் இல்லாம ஆக்கி இருக்கிறான். அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ். இந்த மார்க்கத்தில் நாம் உங்களுக்கு எந்த விதமான சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. சிரமம் இல்லாத மார்க்கம், இலகுவான மார்க்கம், பின்பற்றப்படுவதற்கு தோதுவான மார்க்கம். சரிங்களா? 5 நேரம் தொழுகைக்கு வரணும், வரும்போதெல்லாம் நீங்க காணிக்கை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா என்ன நிலைமை? யோசிச்சு பாருங்க இல்லையா? வரும்போதெல்லாம் நீங்க என்ன செய்யணும்? வேற ஏதாவது சடங்கை சம்பிரதாயத்தை செய்யணும்னு சொன்னா அப்போ உள்ள சூழல் என்ன? அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க வந்தீங்கன்னா என்ன செய்யணும்? நீங்களா ஃப்ரெஷ் ஆகுறீங்க, முகத்தை கழுகுறீங்க, கையை கழுகுறீங்க, முகத்தை கழுகுறீங்க, காலை கழுகுறீங்க, இப்படின்னு செய்யணும், சுத்தப்படுத்திக்கிறீங்க உங்களை. அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க? அல்லாஹ்வுக்குரிய இந்த இபாதத்தை அழகிய முறையில் நிறைவேற்றுகிறீங்க, வணக்கத்தை அழகிய முறையில் நிறைவேற்றுறீங்க. உங்களுக்கு தான் அது நன்மையை தவிர இதனால என்ன மார்க்கத்திற்கோ ரப்புக்கோ எந்த பயனும் இல்லை. அப்போ நமக்கு அது சொல்லப்பட்டிருக்கிறது இலகுவான விஷயம்தான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொன்னா, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதோடைய சக்திக்கு மீறிய கடமைகளை அல்லாஹ் சுமத்த மாட்டான். அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை கடமையாக்குறான்னு சொன்னா அது எப்படிப்பட்டது? நமக்கு செய்வதற்கு ஏற்றமானது, செய்ய முடியாத காரியம் இல்லை. செய்ய முடியாத காரியத்தை அல்லாஹ் என்ன செய்யல, நமக்கு கடமையா ஆக்கவில்லை என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொன்னா, ஃபத்தகுல்லா மஸ்ததாத்தும், உங்களால் இயன்ற வரை நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுடைய லிமிட், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிமிட் இருக்கும் இல்லையா? இப்போ ஜக்காத்து கொடுக்கணும், சதக்கா கொடுக்கணும். எல்லாரும் தினந்தோறும் லட்ச ரூபாய் சதக்கா கொடுக்கணும், எல்லாரும் 2.5% ஜக்காத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா? இல்ல, குறிப்பிட்ட செல்வம் உள்ளவர்களுக்கு தான் ஜக்காத்து கடமை. அந்த ஜக்காத்து இல்லாதவர்களுக்கு அவங்களால அது கடமையாகல செய்ய வேண்டியதில்லை. தர்மம் செய்யணும், நான் 1000 ரூபாய் தான் தர்மம் செய்யணும், 2000 தான் தர்மம் செய்யணும், 10,000 செய்யணும் அப்படின்னு இல்லை. உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அப்படித்தான் நம்ம என்ன செய்யுது, அல்லாஹ்வை அஞ்சுவது. அதே போன்றுதான் தொழுகையுடைய விஷயத்திலும் நம்ம ஒவ்வொன்றையும் அதுல பேணிக்கொண்டு தொழ வேண்டி இருக்கிறது. அந்த முறையை என்ன செய்யணும், கடைபிடிக்கணும் என்பதுதான் இந்த செய்திகள் நமக்கு வலியுறுத்துகிறது.
அப்ப இதன் அடிப்படையில முதலாவது நம்ம யாருடைய தொழுகை பார்க்க இருக்கிறோம்? நோயாளிகள். சரிங்களா? நோயாளிகள். இந்த நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் நோய் என்பது முழுமையான நோய், பகுதி நோய் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அதாவது மொத்தமாகவே செயலிழந்திருக்கக்கூடிய நோய்கள், சில பகுதிகளுக்கு மட்டும் நம்ம செயலிழந்திருக்கக்கூடிய அல்லது பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நோய். இப்ப இதுல அந்த நோயாளிகள் நோயுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு தொழுகையில சலுகை உண்டு. உதாரணமா ஒருத்தருக்கு நின்று தொழ முடியாது, நிற்கிறதுக்கு முடியாது, இயலாமை இருக்கிறது. அப்படி உள்ளவர்களுக்கு என்ன செய்யலாம்? அதுல என்ன சலுகை? உட்கார்ந்து தொழுங்க. உட்கார்றதுக்கு முடியாது அப்படின்னா படுத்து தொழுங்க. சரிங்களா? படுக்கிறதுல வந்து ஒரு கழித்து படுத்து தான் தொழுகணும். சரிங்களா? இப்படி சைட்ல படுத்து தான் தொழுகணும், நிக்கிற மாதிரி. அது முடியாது அப்படின்னு சொன்னா அப்ப என்ன செய்வீங்க? நீங்க மல்லாந்து படுங்க. மல்லாந்தும் படுக்க முடியாது ஒருத்தருக்கு, குப்புற தான் படுக்க முடியும். ஏன்னா அவருடைய நோய் அப்படி இல்லையா? அப்படி உள்ள நோய்கள் இருக்கு இல்லையா? குப்புற தான் கடந்து கிடக்கணும் அப்படின்ற நோய் இருக்குன்னு சொன்னா அப்ப அவர் என்ன செய்யணும்? குப்புற படுத்து தொழ வேண்டியதான். புரியுதுங்களா? அப்ப எந்த விதத்தில் நம்முடைய நோய் இருக்கிறதோ அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி என்ன செய்யலாம்? அவர்கள் தொழுகையில் அமைக்கலாம். முழுமையா நிக்க முடியாது, கொஞ்ச நேரம் நிக்க முடியுங்க, கொஞ்ச நேரம் நிக்க முடியும். அப்ப நிற்கும் போது நிக்க வேண்டிய, நின்றுட்டு செய்ய வேண்டிய அமல்களை நின்றுட்டு செய்யுங்க. ஏதாவது பேலன்ஸ் பண்ணிட்டு நிற்பேன், அப்ப குச்சி ஊண்டிட்டு நில்லுங்க. எப்படி என்ன செய்யப்பட்டிருக்கு? மார்க்க நமக்கு அதுல சலுகைகள் ஏராளமா தந்திருக்கு. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இதா அமர்த்துக்கும் பி அம்ரின், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கட்டளையிட்டா, ஃபஅத்து மின்ஹு மஸ்ததாத்தும், நீங்க என்ன செய்யுங்க? அந்த கட்டளையில என்ற வரைக்கும் செய்யுங்க, என்ற வரைக்கும் செய்யுங்க. தொழுகையில நின்று தொழுகணுன்றது கட்டளை தானே. சல்லு காயிமா, நின்றவாறு தொழுங்கள் என்பது கட்டளை. நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? தொழுகையுடைய ஆரம்ப பாடத்திலே படிச்சிருக்கிறோம். தொழுகையில் நிற்பது என்பது தொழுகையுடைய ருக்குன், ருக்குன் பிரதான அம்சம். அந்த ருக்குனை நிறைவேற்ற இயலாதவர் அவர் இருந்தால் சலுகை. அப்ப அந்த கட்டளை நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, எந்த வரைக்கும் அது செய்யுங்க. இயலாமை வந்துருச்சுன்னா அந்த இயலாமைக்காண்டி அந்த கட்டளையில நீங்க சலுகை எடுத்துக்கொள்ளலாம் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்ப இதை வந்து ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சொல்லி காயிமா, நீ நின்று தொழு. ஃபைல்லம் தஸ்ததி, அதற்கு உன்னால் முடியாவிட்டால் ஃபகாயிதா, உட்கார்ந்து தொழு. ஃபைல்லம் தஸ்ததி ஃபலா ஜம்பின், உட்கார்ந்து தொழ முடியலன்னு சொன்னா ஒரு கழித்து படித்துக் கொண்டு தொழு என்று சொல்றாங்க. அப்ப இந்த மேற்சொன்ன ஹதீஸும் அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிற வத்தகுல்லா மஸ்ததாத்தும் என்கிற வசனமும் என்ன செய்கிறது? இந்த கடமையில் நாம் என்ன செய்யலாம்? சலுகை எடுத்துக்கொள்வதற்கான வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த சலுகையை நமக்கு என்ன செஞ்சிருக்கு? விரிவாக்கி தந்திருக்கு. அதன் அடிப்படையில் ஒருத்தருக்கு என்ன செய்யாது, நோயாளியா இருக்கிறாருன்னு சொன்னா அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி அவர் என்ன செய்யலாம்? இதுல சலுகைகள் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கும் முடியல, அவருக்கு உட்கார்ந்து தொழிய முடியல, நின்று தொழ முடியல, ஒரு கழித்து படுத்து தொழ முடியல, அவர் என்ன செய்ய முடியாது? அசையவே முடியாது, அப்படியே படுத்த படுக்கையா இருக்காரு. அவர் அப்படி என்ன செய்யலாம்? அவும ஈமா, நீங்க என்ன செய்யுங்க? செய்கையில தொழுங்க, தொழுகிற மாதிரி என்ன செய்யுங்க, செய்கை அப்படி செஞ்சு என்ன செய்யலாம், தொழுகலாம். அப்ப இந்த அடிப்படையில ஒரு நோயாளியா ஒருவர் இருக்கிறார் சொன்னா அவருக்கு இது தொழுகையில சலுகை இருக்கு. இன்னொரு சலுகை இருக்கு நோயாளிகளுக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, லொஹருடைய தொழுகை லொஹர் வக்துல தொழுகணும், அசருடைய தொழுகை அசர் வக்துல தொழுகணும். ஆனா ஒரு முறை ஒது எடுத்துட்டு இன்னொரு முறை ஒது எடுப்பது அவருக்கு சிரமம். அப்படின்னு அவர் செய்யலாம், ரெண்டு நேரம் தொழுகை ஒரே நேரத்தில் தொழுகலாம், ஜம்மு செய்து கொள்ளலாம். அவர் என்ன செய்யலாம், ஜம்மு செய்து கொள்ளலாம். ரெண்டு நேர தொழுகையை சேர்த்து தொழலாம். அந்த சலுகையும் யாருக்கு இருக்கு? நோயாளிகளுக்கு இருக்கிறது. சரிங்களா? அவருடைய நோயுடைய தன்மைக்கேற்ப. அதனால தான் இதுக்கு ஒரே ஒரு வரியில நம்ம என்ன செய்யலாம், அதற்குரிய அளவுகளை சொல்றதா இருந்தா என்ன சொல்லலாம், ஃபத்தகுல்லா மஸ்ததாத்தும், உங்களால இயன்ற அளவுக்கு அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்க. ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் அவங்களுடைய சக்தி இல்லையா? பாம்பின் கால் பாம்பறின்னு சொல்றது மாதிரி ஒவ்வொருத்தருடைய பலம் பலவீனம் யாருக்கு தெரியும்? அவங்களுக்கு தெரியும். சரியா? பாம்புக்கு பால் கால் இருக்கா இல்லைன்னு கேட்காதீங்க, அந்த இதுக்காக சொல்லல, பழமொழிக்க வேண்டி சொன்ன விஷயம். சரியா? அப்போ ஒவ்வொருத்தருடைய பலம் பலவீனம் அவருக்கு தெரியும். அப்ப அந்த அடிப்படையில் அவர் என்ன செய்யணும், அந்த பலத்தையும் பலவீனத்தையும் அளவிட்டுக் கொண்டு அவர் உண்மையிலேயே, ஏன்னா தொழுகை என்பது நமக்கான தலையான கடமை. அந்த கடமையை செய்யும் போது நாம் என்ன செய்யக்கூடாது, யாரையும் நம்ம வந்து திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி செய்யல. நம்ம யாருக்காக வேண்டி செய்யறோம்? கடமை, இந்த தொழுகை என்கிற கடமை நம்ம யாருக்கா நிறைவேற்றுறோம்? படைத்தவனுக்காக வேண்டி, அல்லாஹ்விற்காக வேண்டி நிறைவேற்றுறோம் இல்லையா? அவன் என்னுடைய தொழுகை யார் ஏற்றுக்கொள்ளணும்? அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தான் ஏற்றுக்கொள்ளணும். அப்ப அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு எந்த விதத்தில் நாம் தொழ வேண்டுமோ அந்த விதத்தில் தொழுவது. அதுல நம்மகிட்ட அல்லாஹ்வை அஞ்சு நம்ம தொழுகிறோமா அல்லது நம்ம இயலாமை அதற்கு காரணமா தடையா இருக்கிறதா என்பதெல்லாம் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும், நம்ம சொல்லாமலேயே இல்லையா? அப்ப அதனால என்ன செய்வோம், அவங்க அவங்க அவங்களுடைய சக்திக்கு உட்பட்டு தொழுது கொள்ளுங்க. அதை தான் ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன சொன்னாங்க, இதை அமர்த்துக்கும் அம்ரின் ஃபஅத்து பின்ஹு மஸ்ததாத்தும். நான் உங்களுக்கு ஒரு கட்டளை இட்டேன்னு சொன்னா அந்த கட்டளை நீங்க என்ன செய்யுங்க, எந்த வரைக்கும் செயல்படுத்துங்க. இயலாத போது அது குற்றம் பிடிக்கப்படுகிற விஷயம் அல்ல. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு நோயாளியாக இருந்து ஒருவர் தொழுகிறார், இதுல கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். நோயாளியா இருக்கிற இல்லாத போது அவர் தொழுது இருக்கிற தொழுகை, அந்த தொழுகையுடைய பரிபூர்ணமான வடிவம். நோயாளி இல்லாத போது நம்ம எப்படி தொழுவோம்? முழுமையா தொழுவோம் இல்லையா? முன்பின் சுன்னத்துகளை பேணி தொழுவோம். இப்படி சொல்லி தொழுவோம், முன்பின் சுன்னத்துகளை பேணி தொழுவோம். நோயாளி ஆயிட்டோம், நம்ம என்ன செய்ய முடியல, இந்த வக்து தொழுகிறதே நமக்கு சிரமமா இருக்கு, அதனால வக்து மட்டுமே நம்ம நிறைவேற்றுவோம். அப்படி இருந்தால் ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன சொன்னாங்க, அவருக்கு வந்து நோயாளியா இல்லாத நேரத்தில் அவர் தொழுதார் இல்லையா, முன்பின் சுன்னத்துகள் நஃபீல்கள், அதற்கான கூலியும் சேர்த்து எழுதப்படும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம். நான் நோயாளியா இல்லாத போது நான் என்ன செய்றேன், ஃபர்லை தொழுகிறேன், ஃபர்லோடு சேர்த்து என்ன செய்றேன், முன்பின் சுன்னத்துகள் நஃபீல்களை பேணி தொழுகிறேன். இப்ப நான் நோயாளி ஆயிட்டேன், என்னால என்ன செய்ய முடியல, என்னால என்ன செய்ய முடியல என்னால? ஃபர்லு மட்டும்தான் தொழ முடியுது, நஃபீல் ஃபர்லு தொழ முடியலன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஃபர்ல என்ன செய்யறோம், கடமையா இருக்கு, அதனால சிரமப்பட்டு நிறைவேற்றுறேன். சுன்னத்தை நஃபீலை நான் தொழுகல, நான் அந்த சுன்னத்து நஃபீலை முக்கியமா நான் ஆரோக்கியமா இருக்கும்போது செய்ததற்கான கூலி அதே போன்று எனக்கு இங்கு எழுதப்படும். சுப்ஹானல்லாஹ். என்ன இன்னமல் அமால் பினியாத், நியத்தை பொறுத்து. அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யுது, நான் தொழுது கொண்டிருந்த ஒரு விஷயம், எண்ணம் என்னுடைய நியத்தில் இருந்த விஷயம் என்னால் இப்ப அது செய்ய முடியவில்லை. அதே போலதான் நம்ம தர்மம் செய்யற விஷயமும், தர்மம் செய்யணும்னு நான் நியத்து வச்சுட்டேன், பெரிய தொகை நியத்து வச்சுட்டேன். ஆனா என்கிட்ட என்ன இல்லை, அவ்வளவு பெரிய தொகை இல்லை. எனக்கு கூலி கிடைக்கும் போது அல்லாஹ் என்ன செய்வான், எதற்கு கூலி தருவான்? என்னுடைய நியத்துக்கு கூலி தருவான். சுப்ஹானல்லாஹ். நான் 10,000 ரூபா கொடுக்கணும் நியத்து வச்சுட்டேன், 10 லட்ச ரூபா கொடுக்கணும் நியத்து வச்சுட்டேன், அந்த நியத்துக்கு அல்லாஹ் எனக்கு என்ன செய்வான், கூலியை தருவான். அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யணும், நம்ம அந்த நோயாளியா இருக்கிறவர் அந்த நோய் காலங்களில் உபரியான வணக்கங்கள் அவர்கள் செய்யாமல் இருந்தாலும் அவர் வளமையா செஞ்சிருந்தால் அதற்குரிய கூலியும் சேர்த்து அவருக்கு அந்த நேரத்தில் கொடுக்கப்படும் என்பது அவருக்கான அருள். மாஷா அல்லாஹ். அப்ப அதன் அடிப்படையில் இதான் நோயாளியுடைய தொழுகையுடைய சட்டங்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக சார் கண்டினியூ பண்ணலாமா, நிறுத்திக்கலாமா? ஆமா, ரெண்டு இருக்கு, புரிச்சுக்கலாமா? சரி, இன்ஷா அல்லாஹ். அடுத்ததா வந்து என்னது, ஸலாத்துல் கஸ்ர், சுருக்கி தொழுகிறது. இது யாருக்குரிய தொழுகை? பயணிக்குரிய தொழுகை. சரிங்களா? அதுல நிறைய நமக்கு சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா நம்ம பயணத்துல போகும்போது நம்ம தொழுகிற தொழுகை எப்படி தொழுகணும், எப்படி தொழுகணும் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் பலருக்கும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடி நம்ம அடுத்த அமர்வில் என்ன செய்வோம், இந்த ஸலாத்துல் கஸ்ருடைய சட்டத்திட்டங்களும் அதே போன்று ஸலாத்துல் ஹாயிஃப் ஹவுஃப் அச்சநிலை தொழுகை, எந்த அச்சத்திற்காக வேண்டி தொழுகையில் நம்ம சலுகை எடுத்துக்கொள்ள முடியும், அந்த சலுகையில் என்ன விதமான சலுகைகள் என்பதை பற்றியெல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் பார்க்க இருக்கிறோம்.